அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. யார் கடன் தொல்லையால் அவதிப்படுகிறார்களோ, அந்த கடனை திரும்ப கொடுக்க முடியாமல் வட்டியின் பக்கம் செல்கிறார்களோ, இந்த துஆவை ஓதினால் நம்மளுடைய தேவைகள், நம்மளுடைய கடன்கள் மலையளவு இருந்தாலும் அல்லாஹ் அதை நிறைவேற்றி விடுகின்றான். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒரு மனிதர் வருகிறார். வந்து, எனக்கு பணம் தேவைப்படுகிறது, எனக்கு வருமானமும் இல்லை, எனக்கு வேலையும் இல்லை என்று முறையிட்டார். அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் உனக்கு சில வார்த்தைகளை கற்றுத்தரட்டுமா என்று கேட்டார்கள். அந்த வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த வார்த்தைகள் என்று கூறினார்கள். அந்த வார்த்தைகளை நீ கூறினால் உன்னுடைய தேவைகள், உன்னுடைய கடன்கள் மலையளவு இருந்தாலும் அல்லாஹ் அதை நிறைவேற்றி விடுகிறான் என்று கூறினார்கள். அதற்கு அந்த மனிதர் உடனே கூறுங்கள் என்றார்கள். அல்லாஹு மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக. யா அல்லாஹ், நீ எதையெல்லாம் ஹலாலாக ஆக்கியிருக்கிறாயோ அதிலிருந்து எனக்கு நீ போதுமாக்கி வைப்பாயாக. நீ எதையெல்லாம் தடுத்திருக்கிறாயோ அதிலிருந்து என்னை நீ பாதுகாத்து விடுவாயாக. நான் எதை கேட்டாலும் உன்னுடைய கிருபையை கொண்டு உன்னிடமே கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை தவிர வேறு யாரிடமும் கேட்டு பெற்றுக்கொள்வதை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று இந்த துஆவை நாம் ஓதினால் நம்மளுடைய தேவைகளை அல்லாஹ் நிச்சயமாக நிறைவேற்றுகின்றான். இந்த துஆவை நாம் எவ்வாறு கூற வேண்டும்? நம்மளுடைய கடனின் கவலையை விட, நம்மளுடைய தேவையை விட அல்லாஹ் எனக்கு கொடுப்பான் என்கிற நம்பிக்கை நம்மளுடைய உள்ளத்தில் அதிகமாக இருக்க வேண்டும். முழு நம்பிக்கையுடனும் முயற்சியுடனும் நாம் இதை கேட்டால் இப்படியெல்லாம் வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல என்று ஆச்சரியப்படும் அளவிற்கு ஏதேனும் புறத்திலிருந்து அல்லாஹ்வின் உதவி நிச்சயமாக நமக்கு வரும். கடன் இல்லாத கண்ணியமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தருவானாக. கடனில் கஷ்டப்படுபவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன். மேலும் இது போன்ற துஆக்களை தெரிந்து கொள்ள லைவ் தாவா என்கிற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
قد جاب خواطرنا حلم يطويه تخرجنا، أيام الجد قضيناها وهنا الإنجاز يسامرنا. فرح قد جاب خواطرنا، حلم يطويه تخرجنا، أيام الجد قضيناها وهنا الإنجاز يسامرنا.